குறிப்பாக இன்றைய வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பிலே மூன்றாவது வருடமாக வடகிழக்கு இணைந்த சமஷ்டி முறையிலான நிரந்தர தீர்வினை கோரி மூன்றாவது வருடமாக இன்றைய தினம் Kalmunai யிலே எங்களுடைய கோரிக்கையினை முன்வைத்து எங்களுடைய ஒரு கோஷத்தினை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த கோஷத்தின் அடிப்படையில் இன்று பொதுமக்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் வடகிழக்கு இணைந்த மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான ஒரு தீர்வு திட்டத்தினை இந்த அரசு வழங்க வேண்டும், அதன் மூலமாக இனப்பிரச்சினைக்கு ஒரு தீர்வினை வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையின் அடிப்படையிலே நாங்கள் இந்த போராட்டத்தினை இன்று முன்னெடுத்திருக்கின்றோம். இது 3 வருடங்களாக நடைபெற்று வருகின்றது. இது இன்றைய தினம் மூன்றாவது வருடத்தில் இருக்கின்றோம். 100 நாள் வேலை திட்டமாக செய்யப்படுகின்ற இந்த சமஷ்டி முறையிலான வடகிழக்கு இணைந்த தீர்வு திட்டத்தினை வலியுறுத்தும் முகமாக நாங்கள் முன்னகர்த்தி வருகின்றோம். அதனுடைய ஆரம்ப புள்ளியாக 13ஆம் திருத்தச் சட்டம் ஒரு ஆரம்ப புள்ளியாக அமையும் என்கின்ற எதிர்பார்க்கையில் இலங்கை இந்திய ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. இருந்தபோதிலும் அதுவும் முழுமையடையவில்லை. பல வருட காலமாக வடகிழக்கு மாகாணங்களுக்குரிய தேர்தல்கள் நடத்தப்படவில்லை. நாடு முழுவதுமான ஒரு மாகாண சபைகளுக்கான தேர்தல் நடாத்தப்படாத நிலை இருக்கின்றது. வடகிழக்கு மாகாணங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகின்ற மாகாண சபை தேர்தல் முறைமையானது நடாத்தப்படாமல் இருப்பதானது மிகவும் மனவேதனை தருவதாகவும், ஏற்கனவே அளிக்கப்பட்டிருக்கின்ற அதிகாரங்களை மீளப்பெறுவதற்காக அரசாங்கம் செயற்படுகின்றதா என்கின்ற அடிப்படையிலுமாக அமைந்திருக்கின்றது. ஆகவே தமிழ் மக்கள் தொடர்ந்தும் இந்த நாட்டிலே இனப்பிரச்சினை இல்லாது ஒழுங்கான முறையிலே இலங்கையர்களாகவோ அல்லது இந்த நாட்டினுடைய பிரஜைகளாகவோ சம நிலையில் வாழ வேண்டுமாக இருந்தால் வடகிழக்கிலே இணைந்த வடகிழக்கிலே சமஷ்டி முறையிலான தீர்வு திட்டம் வேண்டும் என்பதனை வலியுறுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படும். தொடர்ச்சியாக 100 நாள் போராட்டமாக அது முன்னெடுக்கப்படும் என்பதனையும் அறிவித்தருகின்றோம். நன்றி.
100 நாள் செயல்முனைவின் 3 வருட கால ஆறாம் வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டியை கோரிய 100 நாள் செயல்முனைவின் 3 வருட நிறைவின் இன்று 6ஆம் நாள் நிகழ்வாக இந்த 100 நாள் செயல்முனையினை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் அம்பாறை மாவட்டத்தில் கல்முனையில் இந்த நிகழ்வும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதிலும் நாங்கள் பெண்களாகிய நாங்கள் அம்பாறை மாவட்டத்தில் பல்வேறு வகையான பெண்களுக்கான வன்முறைகளும் துஷ்பிரயோகங்களும் அதிகரித்து காணப்படுகின்றது. இதனை பாலியல் ரீதியான துஷ்பிரயோகமாக இருக்கலாம், வீட்டு வன்முறை, இளவயது திருமணம், இளவயது கற்பம், இவ்வாறு பல்வேறுபட்ட இன்னல்களை எமது பெண்கள் அனுபவித்தவர்களாக தமிழ், muslim, சிங்களம் இப்படி பல்வேறுபட்ட பல்வேறு இனங்களைச் சேர்ந்த 3 இனங்களையும் சேர்ந்த பெண்கள் அனுபவித்துக் கொண்டு வருகிறார்கள். இவர்களுக்கு முறையான ஒரு கட்டமைப்பினையும் தொழிற்பேட்டைகளையும் அமைத்து இந்த பொருளாதாரமும் ஒரு வன்முறைக்கு ஒரு காரணியாக இருப்பதனால் இவ்வாறான ஒரு நிலைபேறான அபிவிருத்தியையும் பொருளாதாரத்தையும் ஈட்டுவதன் மூலம் இந்த வன்முறைகளையும் துஷ்பிரயோகங்களையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் வடகிழக்கு இணைந்த சமஷ்டி முறையிலான அதிகாரப்பரவினை நாங்கள் வேண்டி நிற்கிறோம். எங்களுக்கான சமஷ்டி முறையிலான அதிகாரப்பரவினை இந்த அரசு தரும் பட்சத்தில் நாங்கள் எங்களது பகுதிகளில் அபிவிருத்திகளையும் ஒரு பெண்களுக்கான அனைத்து சுதந்திரங்களையும் உரிமைகளையும் பெற்றவர்களாக நாங்கள் இந்த அம்பாறை மாவட்டத்தில் வாழ முடியும் என்பதனை நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன். நன்றி.
நிலையான அரசியல் தீர்வுக்கான 100 நாட்கள் செயன்முனைவின் 3வது வருடம். இலங்கையின் இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வே அவசியம். 1948க்கு பின்னரான இலங்கையின் 75 வருடகால அரசியல் வரலாற்றில் இனத்துவ அரசியலே மேலோங்கி காணப்படுகிறது. இலங்கை அரசானது சிங்கள பெரும்பான்மை இனத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் செய்கின்ற அரசாங்கங்களாலும் தலைவர்களாலும் ஆளப்பட்டு வருகிறது. 1948க்கு முற்கொண்டு ஏனைய தேசிய இனங்களான வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள், muslim மக்கள், மலையக தமிழ் மக்கள் ஆகியோருக்கு அரசு அதிகாரத்தில் உரிய பங்கு வழங்கப்படவில்லை. அரசியல் அதிகாரம் உரிய முறையில் பகிர்ந்து கொள்ளப்படவில்லை. மாறாக மொழி ரீதியான மத ரீதியான அடக்குமுறைகள் மேலோங்கின. சுதந்திரம் கிடைத்து ஒரு வருடம் நிறைவடைவதற்குள் மலையக தமிழர்களுக்கு எதிராக 1948ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் பிரஜா உரிமை சட்டம் கொண்டுவரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வடக்கு கிழக்கில் மேற்கொள்ளப்பட்ட திட்டமிடப்பட்ட சிங்கள குடியேற்றங்கள், தமிழர்களுக்கு எதிரான 50களில் கிழக்கிலும் மலையக பகுதிகளிலும் தெற்கிலும் மேற்கொள்ளப்பட்ட இன வன்முறைகள், சுதந்திரத்துக்கு பின்னரான அபிவிருத்தி நடவடிக்கைகள் புறக்கணிக்கப்பட்டமை என இனவாதம் விரிவாகியது. அதன் உச்சமாக 1956இல் அமலுக்கு கொண்டுவரப்பட்ட தனிச்சிங்கள சட்டமானது அரச கட்டமைப்பை சிங்களமயமாக்கியது. இதுவே வடக்கு கிழக்கு தமிழர்கள் தமக்கான சமஷ்டி முறையிலான அரசியல் அதிகார பகிர்வை கோர காரணமானது. ஆட்சிக்கு வந்த சிங்கள அரசாங்கத்தின் அரசியல் தீர்வு பற்றி பல உறுதிமொழிகளை தமிழர்களுக்கு வழங்கினாலும் பேச்சுவார்த்தைகளை நடத்தினாலும் எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை. மாறாக இனவாதமும் அடக்குமுறையும் அதிகரித்து இறுதியில் தமிழின அழிப்பு யுத்தத்தை நிறைவுவிட்டது. போருக்கு பின்னரான காலத்தில் அரசியல் தீர்வு குறித்து அரசாங்கங்கள் அக்கறை காட்டவில்லை. திட்டமான அரசியல் தீர்வுக்கான உரையாடல்கள் முன்னெடுக்கப்படாது தமிழ் மக்களின் அரசியல் தளம் வெறுமையானது. இந்த நிலையை மாற்றி வடக்கு கிழக்கு ரீதியாக மக்கள் மத்தியில் அரசியல் தீர்வுக்கான விழிப்புணர்வையும் உரையாடலையும் ஏற்படுத்தும் நோக்குடன் 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி அரசியல் தீர்வுக்கான 100 நாட்கள் செயல்முனைவை ஆரம்பித்தோம். வடக்கு கிழக்கின் கிராமங்கள், நகரங்கள் என 100 இடங்களில் இந்த ஜனநாயக வழிபட்ட மக்கள் திரள் செயற்பாடு தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டது. 100வது நாளான 2022 நவம்பர் 8ஆம் தேதி சமஷ்டி அரசியல் தீர்வுக்கான மக்கள் பிரகடனத்துடன் நிறைவேறியது. தற்பொழுது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் புதிய தலைமைத்துவங்களுடன் இலங்கையில் ஆட்சி பொறுப்பை ஏற்றுள்ளது. ஜனநாயகம், கட்டமைப்பு மாற்றம், இனமத பேதமின்மை என்னும் கொள்கைகளை முன்வைத்து இவர்கள் ஆட்சிக்கு வந்துள்ளனர். எனினும் அரசியல் தீர்வு குறித்து தேசிய மக்கள் சக்தி அரசு மௌனம் காத்து வருகிறது. வடக்கு கிழக்கில் இராணுவ மயமாக்கம், காணி அபகரிப்பு, தொல்பொருள் திணைக்களத்தின் ஆக்கிரமிப்பு, மகாவலி குடியேற்றம் மற்றும் சிங்கள மயமாக்கம், பௌத்த மயமாக்கம், தமிழ் மொழி உரிமை புறக்கணிப்பு, இனவாத அச்சுறுத்தல்கள் ஆகியன தொடர்ந்த வண்ணம் உள்ளன. இந்த அடக்குமுறைகள் அனைத்தையும் வைத்துக்கொண்டு இனமத பேதமின்மை குறித்து அரசு கதைப்பது நேர்மையின்மையாகும். வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் 70 ஆண்டுகளுக்கு மேலாக முன்வைத்து வரும் சமஷ்டி முறையிலான அரசியல் அதிகார பகிர்வுக்கான கோரிக்கையை இனமத பேதமின்மை எனும் கோஷத்தின் பின்னால் மறைக்கவே மறுதளிக்கவோ முடியாது. மேலும் 2015ஆம் ஆண்டு ஐநா மனித உரிமை பேரவையின் தீர்மானம் 31 இலங்கை அரசு இணை பங்காளராக இருந்து கையொப்பமிட்டுள்ளது. இத்தீர்மானத்தின் ஏற்பாடு 20வது அரசியல் அதிகார பரவலுக்கான இலங்கையின் கடப்பாட்டை கூறுகிறது. ஆகவே இனவாதத்தில் சார்ந்திருந்த பழைய அரசுகளைப் போல் இல்லாது தேசிய மக்கள் சக்தி அரசானது நிலையானதும் கௌரவமானதும் உரிமைகளுடன் கூடிய சமஷ்டி முறையிலான அரசியல் அதிகார பகிர்வை உறுதிப்படுத்தும் தீர்வு திட்டத்தை உடன் முன்னெடுக்க கோருகிறோம். சமஷ்டி அரசியல் தீர்வு என்பது நாட்டை பிரிப்பது அல்ல, அது மிகவும் உயரிய ஜனநாயக அரசியல் அமைப்பின் வெளிப்பாடாகும். போருக்கு பின் ஜனநாயக அரசியலை முன்னெடுத்து வரும் நாடுகள் எமது அண்டை நாடான நேபாளம் அடங்கலாக சமஷ்டி முறைமையே பொருத்தமானதாக ஏற்று அமுல்படுத்துகின்றன. 70 வருடங்களுக்கு மேற்பட்ட இன அடக்குமுறையும் 30 வருடகால இன அழிப்பு யுத்தத்தையும் எதிர்கொண்ட இலங்கையின் வடக்கு கிழக்கு மக்களுக்கு பொருத்தமான அதிகார பகிர்வு இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வாகும். இதுவே வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் அரசியல் திடமான அரசியல் அபிலாசையாகும். வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு, இலங்கை.